தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜெயலலிதாவால் கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டவர் இவர்தான். செல்வி ஜெயலலிதாவால் கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டவர் இவர்தான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். டிடிவி தினகரன் இவர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலாவின் அக்காள் மகன். சுதாகரனை செல்வி ஜெயலலிதா வளர்ப்பு மகனாக தத்தெடுத்தார். சசிகலாவின் அண்ணன் மகன். குடும்பத்தில் போட்டி. சசிகலா தன்னுடைய அக்காள் மகனை டிடிவி தினகரனை அரசியல் வாரிசாக, ஜெயலலிதாவின் அரசியல் வாரிசாக கொண்டு வந்தார். 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பெரியகுளம் தொகுதியில் போட்டியிட வைத்து வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பினார். அதிமுகவின் பொருளாளராக நியமித்தார். 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பெரியகுளத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஆனால் அவருக்கு உடனடியாக ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கினார் செல்வி ஜெயலலிதா. ஆனால் செல்வி ஜெயலலிதாவின் பெயரை பயன்படுத்தி சசிகலாவின் துணையுடன் கோடி கோடியாக கொள்ளையடித்தார் டிடிவி தினகரன். கட்சியின் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்தார். செல்வி ஜெயலலிதா டிடிவி தினகரனை கட்சி பொறுப்பிலிருந்து அதிரடியாக நீக்கினார். தான் மரணமடையும் வரை டிடிவி தினகரனை கட்சியில் சேர்க்கவில்லை. ஏனென்று சொன்னால் டிடிவி தினகரன் மீது ஏகப்பட்ட புகார்கள் இருந்தன. கட்சி பெயரை சொல்லியும் தன்னுடைய பெயரை சொல்லியும் கோடி கோடியாக கொள்ளையடித்து சொத்து சேர்த்தார். இதன் காரணமாக கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கினார். தான் மரணமடையும் வரை கட்சியில் டிடிவி தினகரனை சேர்க்கவில்லை. அந்த டிடிவி தினகரன் தான் செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்பு அதிமுகவிற்கு வந்தார். பின்பு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை ஆரம்பித்து தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு சவால் விட்டு வருகிறார்.